Hello friends, வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான ஒரு சூப்பர் பியூட்டி டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ பெண்கள்லாம் நிறைய பேர் வந்து தலை சீவின பேர், அது மெயினாக வந்து இந்த எண்ணெய் வச்சு தலை சீவும் போது நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஹேர் இது மாதிரி லைட்டாக எடுத்து விடலனா ரொம்ப முழுக்குன்னு ஒரு மாதிரி வலிச்சு சீவின மாதிரி அசிங்கமாக இருக்குங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் ஹேர் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஐப்ரோ வந்து பென்சில் இப்போ லேடிஸ் வந்து நிறைய பேர் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஷேப்பாக நிறைய பேருக்கு வந்து வராது. ஸோ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, மேலேயும் கீழேயும் உங்களுக்கு எந்த லென்த்து எவ்வளோ வித்து வேணுன்ற மாதிரி லைட்டாக வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க அந்த ஐப்ரோ பென்சில் வச்சு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சென்டர் ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு ஐப்ரோ பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஐப்ரோ பென்சில் வச்சு யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து அந்த லைட்டாக அந்த சீப்பை வச்சு ப்ரஷ்ஷை வச்சு அழகாக சீவி விட்டிங்கன்னா சூப்பராக அந்த ஷேப். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் தேர்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நெயில் கட்ரு வச்சு பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து கரெக்டாக பண்ண தெரியாது. பட் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சிசர் மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ பிறந்த குழந்தைங்களாம் நான் வந்து என் பையனுக்குலாம் வந்து சிசர் வச்சு தான் வந்து மோஸ்ட்லி வந்துட்டு நெயில் வந்து கட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு நெயில் கட்டில் அவ்வளோவா கட் பண்ண தெரியாது. இன்னொன்று பண்ணும்போது வந்து கரெக்டாக நம்ம நெயிலில் கட் பண்ணுறோமா இல்லை ஸ்கின்னில் டச் ஆகுதான்னு தெரியாது. ஸோ அந்த சிசரில் வச்சு பண்ணும்போது கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குங்க. சின்ன சிசராக வாங்கிக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி சிசர் வச்சு நம்ம வந்து பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் நெயில் வந்து கையை வந்து உள் பக்கமாக அப்படியே திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நெயில் கட் பண்ணும்போது இப்போ நான் வச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து வாட்டத்தில் வைக்கணும். நீங்கள் வந்து மேல் பக்கமாக இருந்து கட் பண்ணக்கூடாதுங்க, உள் பக்கமாக இருந்து கட் பண்ணியா தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு கட் ஆகாமல் ஸ்கின்ல படாமல் கரெக்டாக வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த செப்பல் போட்டாலும் சரிங்க, ஷூ போட்டாலும் ஷூ போடுறதுக்கு முன்னாடி செப்பல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்னில் வந்து லோஷனோ அல்லது இந்த மாதிரி ஆயிலே அப்ளை பண்ணாமல் நார்மலாக விட்டுருவாங்க. ஸோ அப்படி நார்மலாக இப்போ ஷூ போட்டாங்கன்னா ஓகே, இன்கேஸ் செப்பல் போடும்போது அசிங்கமாக வந்து குதிங்கால் ஃப்ரண்ட்டில் கால்லாம் வந்து இடுக்குகள்லாம் கொஞ்சம் வந்து வெள்ளையாக அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸ்கின்னு வந்து ரொம்ப காஞ்சு போய் ஒயிட் கலரில் தெரிகிற மாதிரி ட்ரை ஸ்கின்னாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி வந்து லோஷனோ அல்லது வந்து ஆயிலோ மைல்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி தான் கால் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும். செப்பல் நல்லா நீட்டாக போட்டு கால் வந்து அசிங்கமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அந்த ஃபைனல் டிப்ஸ் என்ன, இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து செப்பல் வேர் பண்ணும்போது அந்த செப்பல் வந்து புதுசாகவே வாங்கியிருந்தாலும் ஒரு வாரத்துலேயே கண்டிப்பாக வந்து அழுக்குப்படதாங்க செய்யும். ஸோ ஒன்று என்ன பண்ணணும், நம்ம தண்ணி வச்சு நல்லா தொடச்சி ஈரமாக காய வச்சிடணும். அப்படி இல்லை நீங்கள் எமர்ஜென்சியில் நீங்கள் மறந்துட்டீங்க, நான் வெளியில் போகும்போது எனக்கு செப்பல் வந்து நல்லா நீட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோகோனட் ஆயில் ஏதோ ஒரு ஆயில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு லைட்டாக உங்களுக்கு எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா புதுசு போல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.